கௌசல்யாக்கு ரெண்டு மகன்கள், அதுக்கப்புறமா ஒரு மகள் இருந்தா. அவங்க பொண்ணுக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா கௌசல்யா அம்மா அவங்க ரெண்டு மகன்களுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சாங்க. பெரிய பையனோட மனைவி பேரு கீர்த்தி, சின்ன பையனோட மனைவி பேரு உஷா. கௌசல்யா அம்மாவோட பெரிய பையன் விவசாய வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தான். சின்ன பையன் நல்லா படிச்சு ஒரு நல்ல உத்தியோகத்துல இருந்தான். பெரிய மருமக ஏழை வீட்டு பொண்ணு, ஆனா உஷா பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு. கல்யாணம் ஆகி ஆறு மாசங்கள்லயே உஷா நான் இந்த வீட்டுல எல்லாரோடையும் சேர்ந்து இருக்க மாட்டேன், எனக்கு தனி கொடுத்தனம் போகணும்னுட்டு நின்னுக்கிட்டு இருந்தா. என்னம்மா உஷா தனியா போறேன்னுட்டு சொல்லிட்டு இருக்க? எல்லாரும் கூட்டு குடும்பமா ஒன்னா இருக்கிறது எவ்வளவு ஒத்தாசையாவும் சந்தோஷமாவும் இருக்கு. என் ரெண்டு மகன்களும் ஒத்துமையா ஒரே வீட்டுல எங்க கூட இருக்கிறத நாங்க பார்க்கணும்னு ஆசைப்படுறோம்மா. தனி கொடுத்தனம் வேண்டாம். எதுக்கு த எதுக்கு நம்ம எல்லாரும் ஒன்னா இருக்கணும் சொல்லுங்க? ஒன்னா இருக்கிறதுனால எல்லாத்தையும் ஷேர் பண்ண வேண்டியதா இருக்கு. எனக்கு பிடிச்சத சுதந்திரமா நான் பண்ணவே முடியல. எல்லாரும் என்ன எடுக்கிறீங்களோ நானும் அதை தான் எடுக்கணும். எனக்குன்னு சுதந்திரம் இல்லை. இப்ப நான் என் அம்மா வீட்டில் எவ்வளோ சுதந்திரமா இருக்கேனோ அங்க இருந்த மாதிரி நான் இங்க இருக்கேன்னு நினைக்கிறீங்களா? இல்லவே இல்லை. எனக்கு காஸ்ட்லியா வாழ்ந்து காஸ்ட்லியா செலவு பண்ணி நல்லா என்ஜாய் பண்றது தான் முக்கியம். இப்படி சிக்கனமா எல்லாத்துக்கும் இப்படி இருக்கிறது எனக்கு கொஞ்சம் கூட இஷ்டம் இல்லை. நான் தனியா போகணுன்னு இருக்கேன். நான் போயே ஆகணும்னு தீர்மானம் பண்ணிட்டேன். நீங்க எவ்வளோ சீக்கிரமா சொத்தை பிரிச்சு கொடுக்குறீங்களோ நாங்க கிளம்போம். அதுக்கப்புறம் சொத்தை பிரிக்கும் போது, இந்த வீடெல்லாம் பிரிக்கும் போது சின்ன பையன் தான் நல்லா வருமானம் ஏற்படுத்திக்கலானேன்னுட்டு கம்மியாலாம் எங்களுக்கு கொடுத்துடாதீங்க. எல்லாம் சக பங்கு வேணும் எங்களுக்கு. ஐயோ, எதுக்கு உஷா இப்படியெல்லாம் பேசுற? நாங்கள் ஏதோ இந்த தடவை அறுவடை சரியா பண்ணாததுனால தான் சரியா பணம் கொடுக்க முடியல. அது மட்டும் இல்லாமல் வேலைக்காக நான் ரெண்டு மூணு பேர்கிட்ட கேட்டு வச்சிருந்தேன். எனக்கு வேலையும் கிடச்சிரும். அப்படி இருக்கும் போது கண்டிப்பாக நானும் என்னோட சக பங்கு கொடுப்பேன். நீ ஏன் எங்களுக்கு காரணம் காட்டுற? இந்த தடவை தானே எங்களால் முடியாமல் போயிடுச்சு. அடுத்த தடவை நாங்களும் குடும்பத்தை பார்த்துப்போம்ல. இது என்ன புது நாடகமா? ஆ, நீ வேலைக்கு போயிட்டா வீட்டு வேலையெல்லாம் யாரு பார்க்கறதா? நானா பார்ப்பேன்? என்னாலெல்லாம் இந்த வேலை செஞ்சு எனக்கு கொஞ்சம் கூட பழக்கமே இல்லை. உனக்கு வேலைக்கு போகணுன்னா எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சுட்டு வேணா போ. நான் தனியாக போகணும்னு முடிவு பண்ணிட்டேன்னு சொல்கிறல்ல, என்னால் என் முடிவை மாற்றிக்க முடியாது.
இனி இவகிட்ட பேசி பிரயோஜனமே இல்ல. அதான் தனி கொடுத்தனம் போகணும்னுட்டு முடிவு பண்ணிட்டால கௌசல்யா. அவங்கள நீ தடுக்காத, அவங்க பாட்டு போகட்டும். நம்ம தடுத்து எதுவும் ஆக போறது இல்ல கௌசல்யா.
அதுக்கப்புறம் உங்களோட பாத்திரம், ஓட்ட உடைச்ச பாத்திரம்லாம் எனக்கு கொடுத்துடாதீங்க. எல்லாம் புதுசு தான் எனக்கு வேணும். அப்புறம் என் பெட்ரூமில் இருக்க எல்லாத்தையும் நான் எடுத்துக்கிட்டு போகணும்னு நினைக்கிறேன். எனக்கு உங்களதுல அந்த பழைய ஐட்டம் எதுவும் வேண்டாம்.
நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருப்பீங்கம்மா, அதெல்லாம் கரெக்ட் தான். வயசான எங்களை யாரு பாக்குறது? இவ்ளோ நாளா உங்களை நல்லபடியா பாத்துக்கிட்டதுக்கு எங்களுக்கு பலன் இதுதானாமா?
வேணும்னா ஆறு மாசம் இங்க ஆறு மாசம் அங்க வேணா இருங்க. அப்பதான் உங்களை வச்சுட்டு அவஸ்தைப்படுறது எவ்வளோன்னுட்டு உங்க மருமகளுக்கும் தெரியும். அதான் உங்க பெரிய மருமகளுக்கு எல்லாம் உங்களோட எனக்கு அவஸ்தையா தான் இருக்கு. என்ன பண்றது, மாமனார் மாமியாரா போயிட்டீங்கல்ல, இருந்து தானே ஆகணும். அதுக்கப்புறமா கௌசல்யா வேற வழி இல்லாததுனால எல்லாத்தையும் பாதி பாதியா பிரிச்சு கொடுத்தாங்க. கீழே இருக்க வீட்டுல பெரிய பையன் ராகேஷும் அவங்க மனைவி கீர்த்தியும் இருந்தாங்க. மேல் வீட்டுல உஷாவும் ராஜேஷும் இருந்தாரு. அப்பாடா, இப்பதான் நிம்மதியா இருக்கு. எல்லாம் தனித்தனிதான். எனக்கு பிடிச்ச டிவி, ஏசி, வாஷிங் மிஷின், பிடிச்ச சேலைங்க எல்லாம் வாங்கி நான் சந்தோஷமா இருக்க போறேன். இல்லைன்னா எல்லாத்தையும் ஷேர் பண்ணணும். அங்க ஹோட்டல் உடச்சலா இருக்கு. சே இதுக்கு முன்னாடி இவ்வளோ சந்தோஷம் அந்த வீட்டில் எனக்கு இல்லவே இல்லப்பா அப்படின்னுட்டு குசுமா அவ வீட்டுக்கு தேவையான சோஃபா, ஏசி, வாஷிங் மிஷின், டிவின்னு எல்லாம் வாங்கி போட்டா. அந்த வீடை ரீமாடல் பண்ணி ரொம்ப மாடர்னாக மாத்தினா. தினமும் ஹாயாக டிவி பாப்பா, ஜாலியாக என்ஜாய் பண்ணுவா. அவ சந்தோஷமா இருந்தா. அப்படியே கொஞ்ச நாட்கள் போச்சு. மழை காலம் வந்தது. என்னங்க, இந்த தடவை அறுவடை நல்லபடியா நடக்கணுங்க. போன தடவையும் சரியா நடக்கல, இந்த தடவையும் சரியா நடக்கலைன்னா நம்மளால வீட்டுக்கு காசு கொடுக்க முடியாம போயிடுங்க. இப்பவே காசு இல்லை. சரியா அறுவடை நடக்கலைன்னா அப்புறம் ரெண்டு பேரும் கூலி வேலைக்கு தாங்க போகணும். எப்படியாவது நடக்கணும் கடவுளே. ஆமாம், போன தடவையே மழை வந்து நம்ம ரொம்ப அவஸ்தைப்பட்டுட்டோம்ல. இந்த தடவையும் மழை வந்து இருக்கிற அறுவடையெல்லாம் நடக்காமல் போயிடுச்சுன்னா ரொம்ப கஷ்டப்பட வேண்டியது இருக்கும். நானும் கடவுளை தான் பிரார்த்தனை செய்கிறேன், எல்லாம் நல்லபடியாக நடக்கணும்னுட்டு. பார்ப்போம் என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே கீர்த்தி. என்னங்க பண்ணுறது, என்ன பண்ண போகிறோன்னே தெரியல. சரிங்க, நான் போய் துணி எல்லாம் துவைச்சு போட்டுட்டு அதுக்கப்புறம் சமையல் வேலைலாம் இருக்குது. முதல்ல ஏதாவது அதை செய்கிறேன், அப்புறம் பார்க்கலாம் என்ன நடக்கும்னு அப்படின்னு சொல்லிட்டு வேலையை பார்க்க போனா கீர்த்தி. துணி எல்லாம் துவைச்சு மாடியில காய போட்டுக்கிட்டு இருந்தா கீர்த்தி. அப்போ உஷா வீட்டில் வேலை செய்கிற பொண்ணு கீர்த்தி போட்ட எல்லா துணியும் பக்கெட்டில் எடுத்து வச்சு உஷாவோட துணி எல்லாத்தையும் காய போட்டுக்கிட்டு இருந்தா. என்னங்க, எதுக்கு ஏன் துணி எல்லாம் எடுத்து பக்கெட்டில் வச்சுட்டு உஷாவோட துணியை கொண்டு போய் காய போட்டிருக்கீங்க எந்தில்? இங்கே பாருங்க மேடம், உஷா மேடம் தான் உங்க துணி எல்லாத்தையும் துவைச்சு காய போட சொன்னாங்க. என் வேலையை முடிச்சிட்டேன் அப்படி சொல்லிட்டு அங்கிருந்து போயிட்டா அந்த பொண்ணு. ச்சே, என்ன இப்படி இருக்காங்க? மனுஷங்க கிட்ட காசு இல்லைன்னா வேலை செய்யறவங்க கூட நம்மள மதிக்க மாட்டாங்க போல இருக்கே அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டா கீர்த்தி. கீர்த்தி என்னதான் அப்படி இருந்தா கூட உஷா அவ பாட்டுக்கு சந்தோஷமா அவ வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தா. கீர்த்திக்கு மட்டும்தான் எல்லாமும் சிரமமா இருந்தது. அப்படியே கொஞ்ச நாட்கள் போச்சு. மழை வந்து வெள்ளமே வந்துடுச்சு. கீர்த்தியோட வீட்டுக்குள்ள தண்ணி வந்துடுச்சு.
என்ன எப்பயும் மழை தண்ணி உள்ள வராது, இந்த தடவை என்ன உள்ள வந்துருச்சு, வெள்ளமே வந்துருச்சே உள்ள. ஏன் இப்படி ஆச்சுன்னு தெரியலையே கீர்த்தி.
ஆ, உங்க தம்பி பொண்டாட்டி வீடை அவ ரெனோவேட் பண்ணால, அப்ப நம்ம வீட்டுக்கு அழகா தண்ணியெல்லாம் வராத மேனிக்கு நம்ம பிளாக் எல்லாம் பண்ணி வச்சிருந்தோம். அவ தாங்க ஏதோ பண்ணி விட்டா, அதனால தான் தண்ணி வீட்டுக்குள்ள வந்துச்சு. அவ ரெனோவேட் பண்றதுக்காக நம்ம வீட்டுக்குள்ள தண்ணி வர மாதிரி பண்ணிட்டா போங்கங்க.
அப்பனா நீ அவகிட்ட அந்த விஷயத்த பத்தி சொல்ல வேண்டியதுதானேமா?
அட போங்கங்க, சொன்னா என்ன நடக்க போகுது, சண்டை தாங்க வரும். அப்படின்னா நான் இந்த விஷயத்தை பத்தி தம்பிக்கிட்ட பேசட்டுமா? அவர்கிட்ட சொன்னா மட்டும் சண்டை வராமையா இருந்துரும். அவர் கண்டிப்பா அவரோட மனைவி கிட்ட போய் சொல்லுவாங்கல்ல. உஷாவை வச்சுக்கிட்டு ரொம்ப படாத பாடுபடுறேன் தெரியுமா உண்மையிலே. உங்க அம்மா அப்பாவை தீர்த்த யாத்திரைக்கு போக சொல்லி அவளே எல்லா ஏற்பாடையும் பண்ணி கொடுத்துட்டா. ஏன்னா ஆறு மாசம் நம்ம பார்த்துக்கிட்டோம், இப்போ அவ டேர்ன்ல ஆறு மாசம் பார்த்துக்கிறதுக்கு அவங்க கிட்ட இருந்து எஸ்கேப் ஆகிறதுக்காக அவளே எல்லா ஏற்பாடையும் பண்ணி அவங்கள யாத்திரைக்கு அனுப்பி விட்டுட்டா. இப்படி இருக்கவகிட்ட நம்ம என்னங்க பேச முடியும் சொல்லுங்க. அவ காசு கூட அவ்வளோ செலவு பண்ணலங்க உங்க அம்மா அப்பாக்கு. ஏதோ பஸ்ஸுக்காரன ஃப்ரெண்டு பிடிச்சி அவன் மூலியமா அவங்க அம்மா அப்பாவை அனுப்பியிருக்கா தெரியுமா. கேடிங்க அவ
ஐயோ, இப்படியெல்லாம் பண்றாளா அவ? அப்படி இருக்கிறவகிட்ட நம்ம என்ன பேச முடியும் சொல்லு? சரி, இப்போ அம்மா அப்பா தீர்த்த யாத்திரை போயிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வரட்டும், அங்கேயாவது அவங்க நிம்மதியா இருக்கட்டும். ஆனா நம்ம எப்படி இந்த வீட்டுல இருக்க போறோம்? இப்பவே தண்ணி உள்ள வந்துருச்சு. தண்ணி வேற வந்து அதுக்கப்புறமா எப்படி இருக்க போறோம்னே தெரியலையே கீர்த்தி. பேஸ்மெண்ட் எல்லாம் தண்ணி வந்துருச்சுன்னா வீடு இடியறதுக்கே வாய்ப்பு இருக்கு. இப்போ இந்த விஷயம் என் தம்பிக்கும் உஷாக்கும் நான் எப்படி புரிய வைக்கிறது? பாக்குறாங்களே, அவங்களுக்கு அது புரியாதா என்ன?
அப்படின்னு ராகேஷ் கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தாரு. ரெண்டு மூணு நாட்கள் கழிச்சு வீடே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இது மாதிரி விட்டா வீடு கண்டிப்பா இடிஞ்சு விழுந்துரும், எப்படியாவது தம்பிக்கிட்ட இந்த விஷயத்த சொல்லணும்னுட்டு ராகேஷ் ராஜேஷை கூப்பிட்டு விஷயத்த சொன்னாரு.
இங்க பாருடா ராஜேஷ், நீங்க உங்க வீடை ரெனோவேட் பண்றதுக்காக உங்க காரை பார்க் பண்றதுக்காக மழை தண்ணி இதுவாகிற இருந்த இடத்த நீங்க எடுத்துக்கிட்டீங்க, பிளாக் பண்ணிட்டீங்க. தண்ணி எல்லாம் இப்ப இங்க உள்ள வந்துருச்சுடா, வெள்ளை தண்ணி எல்லாம். உங்களால எங்களுக்கு இந்த நிலைமை. வீட்டுல இருக்க சாமான் எல்லாம் பாழாயிடுச்சு, துணிமணி கூட நல்லா நனைஞ்சே போயிடுச்சு. இதுல நீங்க இப்படி இருந்தீங்கன்னா எப்படிடா நாங்க எப்படிடா இந்த வீட்டுல இருக்கிறது? வீடே இடிஞ்சு போயிடும் போல இருக்கே தண்ணி ஊறி ஊறி. நான் என்ன சொன்னாலும் உஷாக்கு புரிய வைக்கவே முடியல, புரியவும் இல்லைன்னா என்ன பண்றது சொல்லுங்க? எத்தனையோ தடவை எடுத்து சொல்லிட்டேன், அவளுக்கு தான் புரிய மாட்டேங்குது. கீழே விழுந்து இடிஞ்சு போனா என்னங்க இப்ப பிரச்சனை? நம்ம வேணா வேற இன்னும் பெரிய வீடு கட்டிட்டு போயிடலான்றா அவ. இப்படி இருக்கவகிட்ட நான் என்ன பேசுறது? ஒரு உதவியும் செய்யற குணமே இல்லைங்க அவகிட்ட
அப்படின்னுட்டு சொன்னாங்க. கொஞ்ச நாட்கள் கழிச்சு மழை வெள்ளம்னு வந்ததுல அந்த வீடே இடிஞ்சிருச்சு. கீர்த்தியும் ராகேஷும் எப்பயோ அவங்க ஃப்ரெண்டு வீட்டுக்கு கிளம்பி போயிட்டாங்க. ஆனா உள்ள உஷா மட்டும்தான் இருந்தா. அவ கண்ணெதிர்க்கே வீடு இப்படி இருந்தது. வீட்டுல துணிமணி இல்ல, வேலை செய்யறவங்களும் இல்ல. நிலைமைய பார்த்து புரிஞ்சுக்கிட்ட கீர்த்தி உடனே உஷா கிட்ட போய் அவளை வீட்டுக்கு கூப்பிட்டா. ஐயோ உஷா, நீ ஏன் கவலைப்படுற? இந்த வீட்லயே நம்ம எல்லாரும் இருக்கலாம். வீடு ரெடியாகி கன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாம் முடிக்கிற வரைக்கும் ரெண்டு பேரும் இங்கேயே இருக்கலாம் உஷா. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த தடவை எங்களுக்கு அறுவடை நல்லா நடந்தது, லாபமும் வந்துருச்சு தெரியுமா, சந்தோஷமா இருக்கேன். அப்பதான் உஷா அவகிட்ட இருந்த பணத்தையும் வச்சு கீர்த்தி கிட்ட இருந்த பணத்தையும் வச்சு வீடு எல்லாத்தையும் நல்லபடியா கட்டினா. வீடு நல்லபடியா கட்டி இப்போ நல்லபடியாகவும் இருக்கு. அப்போ உஷா கீர்த்தி கிட்ட வந்து இப்படி சொல்லிட்டு இருந்தா.
அக்கா, என்னை மன்னிச்சிடுங்கக்கா, நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன். நீங்க என்னால தானே இந்த நிலைமைக்கு வந்தீங்க, என்னை மன்னிச்சிடுங்க. ஆனா இந்த தடவை வீடை சூப்பரா கட்டிட்டேன்க்கா. எல்லாம் இனிமேல் நம்ம ஒத்துமையா தான் இருக்க போறோம். நம்ம அழகா கட்டியிருக்கேன் தெரியுமா வீடு. நீங்க என்ன வேணா பண்ணிக்கோங்கக்கா, அவ்வளோ அழகா இருக்க வீடு. இப்போ சின்ன அழகா ரெடி பண்ணியிருக்கேன். ஹாலு, டிவின்னு எல்லாமே இருக்கு. நான் எவ்வளோ அழகா ரெடி பண்ணியிருக்கேன் தெரியுமா? என் தப்பால தானே வீடு இப்படி ஆச்சு. என்னை எல்லாரும் மன்னிச்சிடுங்க. நான் பண்ண தப்புனால தான் வீடு இடிஞ்சிடுச்சுன்னு நான் புரிஞ்சு இப்போ தெரிஞ்சிருக்கேன், ஏற்றுக்கோங்க. அதுக்கப்புறமா ரெண்டு மகன்களும் மருமகளும் கௌசல்யாவோடையும் ரெண்டு மகன்களையும் கல்யாணம் பண்ணி வச்சு வேற வேற வீட்டில் வச்சிருந்தாலும் சுமித்ராக்கு மனசுக்கு சரியில்லை. அவங்க கணவர் எவ்வளோ எடுத்து சொல்லியும் அவங்க சோகமாக தான் இருந்தாங்க.
சுமித்ரா, இந்த காலத்து பசங்களுக்கெல்லாம் அவங்கள பாத்துக்க தெரியும். எல்லாம் வளர்ந்துட்டாங்க. இதுக்கெல்லாம் கவலைப்பட்டா எப்படி சொல்லு?
உங்களுக்கு என்னங்க, நீங்க ரொம்ப ஈஸியா சொல்லிடுவீங்க. அப்பாக்களை விட அம்மாக்களுக்கு தான் குழந்தைங்க மேல பிரியமும் அன்பும் ஜாஸ்தியா இருக்கும். என் பசங்க என்ன பண்றானுங்களோ, என்கிட்ட இருந்த வரைக்கும் நல்லா இருந்தாங்க. கல்யாணம் ஆகி கொடுத்துட்டா எல்லாம் உங்க பொண்டாட்டி பின்னாடி இருக்க கிளிங்க மாதிரி தான், பொம்மைங்களுக்கு கீ கொடுத்து ஆடினா மாதிரி தான் இருப்பானுங்க. எனக்கு தாங்க ஒரு அம்மாவா என் பசங்களோட கஷ்டம் எல்லாம் புரியும்.
ஐயோ, ஆரம்பிச்சிடாதம்மா உன் அம்மா புராணத்தை. இந்த பிரபஞ்சத்திலேயே அப்பாக்களை விட அம்மாக்களுக்கு தான் அதிக அக்கறைன்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அவங்கவுங்க குழந்தைங்களுக்கு மேல அக்கறையா இல்லாம இப்படி எனக்கும் இருக்குதான். இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா எடுத்து கவலைப்பட்டுட்டு உட்கார்ந்துட்டு இருக்காத. அதுதான் நானும் சொல்ல வரேன். சந்தோஷமா இரு, எல்லாம் நல்லது நடக்கும்.
ஏங்க, என் ரெண்டு மகன்களையும் போய் பார்க்கணும்னு தோணிக்கிட்டே இருக்குங்க. நம்ம போய் பார்த்துட்டு வரலாமா?
நீ போய் பார்க்கணும்னா பார்த்துட்டு வா, நான் இதுக்கு வரணும்? உன்னோட மருமக, உன்னோட ராஜ்யம்.
நீங்க என்னங்க இப்படி பயப்படுறீங்க? அங்க இருக்கிறது மருமகள்ங்க தானே, பேய் ஒன்றும் கிடையாதே.
அதெல்லாம் நீ போய் பாத்துக்கோமா. எதுக்கும் ஒரு தூரத்துல கொஞ்சம் லிமிட்டா பழகிக்கிறது நல்லது. இந்த காலத்து பிள்ளைங்களா இப்படி இருக்காங்க. அப்புறம் எனக்கும் மரியாதை கொடுக்காம போயிட்டாங்கன்னா என் மனசுதான் கஷ்டப்படும். அதனால நீயாச்சு உன் மருமகளுங்காச்சு நீங்களே போய் எல்லாத்தையும் பாத்துக்கங்க
அப்படின்னு சொல்லிட்டு சுமித்ரா பாட்டுக்கு அங்கிருந்து கிச்சனுக்குள்ள போயிட்டாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு சுமித்ராவோட பையனுங்க ரவி, வினய் ரெண்டு பேரும் வந்திருந்தாங்க. அவங்கள பார்த்ததும் சுமித்ராவும் வெங்கட்டும் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அப்போ வெங்கட் அவங்க ரெண்டு பேர்கிட்டயும் இப்படி கேட்டாரு.
அடே, வாரத்துல ரெண்டு தடவையாவது வந்து எங்க ரெண்டு பேரையும் பாத்துட்டு போங்கடா. இல்லைன்னா உங்க அம்மா என் பசங்க எப்படி இருக்காங்க, என் பசங்க என் பசங்கன்னு புலம்பிக்கிட்டே இருப்பாங்க. இப்ப கூட உங்களை பார்க்க தாண்டா கிளம்புனா உங்க அம்மா.
ஆமாப்பா, எனக்கு என்னவோ உங்களை பார்க்கணும்னு தோணுது, அதான் கிளம்பிட்டு இருந்தேன்.
ஆமா வினய், ரவி, என்ன திடீர்னு இங்க பார்க்க வந்திருக்கீங்க? ஏதாவது வேலையா இல்ல இந்த பக்கம் போனீங்கன்னு பார்க்க வந்தீங்களா?
அப்படின்னு வெங்கண்ணா அவங்க அப்பா கேட்டோன்னே சின்ன பையன் ரவி அழ ஆரம்பிச்சான்.
அம்மா, சாப்பிடுறதுக்கு ஏதாவது இருக்காம்மா? எனக்கு ரொம்ப பசிக்குது, பயங்கர பசிமா, அதனாலதான் இங்க வந்தேன். சீக்கிரம் ஏதாவது சாப்பிட கொடுமா.
ஐயோ, என் பையனுக்கு இப்படி எல்லாம் பசிக்குதா? இருப்பா, உடனே சமைச்சு எடுத்துட்டு வரேன். வினய், உனக்கும் பசிக்குதாப்பா? அம்மா எடுத்துட்டு வந்துடுறேன்.
எனக்கெல்லாம் பசிக்கலம்மா, நான் சாப்பிட்டுட்டு தான் வந்தேன். இப்படி பொண்டாட்டி பேச்ச கேட்டு பின்னாடியே போறவங்களுக்கு இதான் கதி. அம்மா இருந்தா இது செய்வாங்க, அம்மா இருந்தா அது செய்வாங்கன்னு தான் தோணும். அம்மா வழி யாரும் வராதுன்றத அவனும் புரிஞ்சுக்கணும் முதல்ல. எனக்கு எதுக்குமா இந்த பிரச்சனையெல்லாம்?
டேய், அவன் சின்னவன்டா, ஏன்டா அவனை கஷ்டப்படுத்துற மாதிரி எப்ப பார்த்தாலும் சொல்ற? என் பசங்களை பத்தி எனக்கு தெரியாதா? இப்பவே போய் ரெண்டு பேருக்கும் உங்களுக்கு பிடிச்சதெல்லாம் சமைச்சு எடுத்துட்டு வரேன், இருங்கடா அப்படின்னு சுமித்ரா அவங்க ரெண்டு பேர்கிட்டயும் சொல்லிட்டு கிச்சனுக்கு போய் உடனே சமைச்சு எடுத்துட்டு வந்தாங்க. அதை ரவிக்கு ஊட்டி விட்டுட்டு இருந்தாங்க. ஆனா வினய் மட்டும் ரவியை ரொம்ப கோவமா பார்த்துக்கிட்டே இருந்தாரு. வினய், நீ கூட சாப்பிட்றா, ஒரு வாய் சாப்பிட்றா.
அம்மா, நான் தான் வேணான்னு சொல்றேல. சரி, சொன்னா கேட்க மாட்டேன், ரெண்டே வாய் மட்டும் ஊட்டி விடு, போதுமா?
சரிப்பா, முதல்ல சாப்பிடு.
ஆஹாஹா, அடி உங்களை பார்த்தா பொறாமையா இருக்குடா. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமும் உங்க அம்மா கையால சாப்பிடுறீங்க, அது உங்க அம்மா உங்களுக்கு ஊட்டி விடுறா. எங்களுக்கெல்லாம் எங்க அம்மா கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் ஊட்டி விட்டது இல்ல. அப்புறம் ரவி, என்னப்பா உன் பிரச்சனை? அப்படி நல்லா சந்தோஷமா இருந்த பொய்ய நீ திடீர்னு ஓடு உங்க அம்மா கிட்ட வந்து அழற, அப்படி என்னப்பா பிரச்சனை உன் வாழ்க்கையில? சொன்னாதானப்பா எங்க எல்லாருக்கும் தெரியும், நாங்களும் ஏதாவது சொல்ல முடியும்.
அப்ப ரவி
என்னன்னு சொல்ல சொல்றீங்கப்பா? பட்டணத்து பொண்ணுன்னுட்டு எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிங்க. நம்மளும் அடடா சிட்டி பொண்ணேன்னுட்டு நம்ம ஆசையா கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். ஆனா அவ சமைக்கிறாளே சமையல, எது சமைச்சாலும் நல்லா இல்ல. அதை சாப்பிட்டா வாந்தி தான்ப்பா வருது, பேதியும் ஆகுது.
அப்படின்னு சொன்னோன்னா வினய் வந்து சிரிச்சாரு. அதை பார்த்து வெங்கட்டாவும் சிரிச்சாரு. அப்ப சுமித்ராக்கு கோவம் வந்தது. வினய், என்ன பழக்கம் அது? உன் தம்பியும் அவன் பிரச்சனையை சொல்லிட்டு இருக்கும் போது நீ சிரிச்சுக்கிட்டு இருக்க. ஏன்பா வினய், உன் பொண்டாட்டி உன்னை நல்லா பாத்துக்கிறது இல்லையா என்ன? என்ன பிரச்சனை?
இங்க பாருங்கம்மா, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. என் மனைவி என்ன நல்லாதான் பாத்துக்கிறா. நான் கல்யாணம் பண்ணது ஒரு கிராமத்து பொண்ணு, வேலை வேலைக்கு சமைப்பா, நல்லா சமைப்பா ருசியா. அதுக்கப்புறம் என்ன குழந்தை மாதிரி பாத்துக்கிறா. இதை விட என்னம்மா கொடுப்பன எனக்கு வேணும்? நான் ஒன்னும் சிட்டி பொண்ணு மாடர்னான பொண்ணுலாம் கேட்கல, நல்ல பொண்ணா இருந்தா கேட்டேன். நல்ல பொண்ணே அமைஞ்சது எனக்கு. சந்தோஷமா இருக்கேன், எந்த குறையும் இல்லாம.
டேய் போதும்டா, நிப்பாட்டு. முதல்ல உன் வேலையை பார்த்துக்கிட்டு கிளம்பு போ, இங்கிருந்து கிளம்பு. அப்பா ரவி, நீ சாப்பிடு. ரெண்டு பேரும் சாப்பிட்டதுக்கு அப்புறமா வீட்டுக்கு கிளம்பி போயிட்டாங்க. அன்னைக்கு ராத்திரி என்னவோ சுமித்ராக்கு தூக்கமே வரல. அவங்க பையனுங்க பத்தியே யோசிச்சுக்கிட்டே இருந்தாங்க. முதல்ல போய் மருமகளை மீட் பண்ணி எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சாங்க. அடுத்த நாள் காலையில விடிஞ்சுது. சுமித்ரா வேலையெல்லாம் முடிச்சுட்டு முதல்ல பெரிய மருமக ஜலஜாவோட வீட்டுக்கு போனாங்க. என்னம்மா ஜலஜா, நல்லா இருக்கியா?
நான் நல்லா இருக்கேன் த. நீங்க எப்படி இருக்கீங்க? மாமா எப்படி இருக்காங்க? என்ன இழைச்சு போயிட்டீங்க நீங்க? என் பையனுங்க என்னை கடைசி வரைக்கும் பார்த்துப்பாங்கன்னு நினைச்சேன். ஆனா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இடத்துல இருக்கிறதே வருத்தமா இருக்குமா. அத்தை, அதை நினைச்சு ஏன் கவலைப்படுறீங்க? பாருங்க, மறுபடியும் எல்லாரும் ஒரே வீட்டில் இருக்கிற சூழ்நிலைகள் சீக்கிரமாவே ஏற்படும். நல்லதே நடக்கும் அத்தை. ஐயோ, வந்ததுலேருந்து நின்றுட்டு இருக்கீங்களே, உட்காருங்க, சாப்பிட ஏதாவது எடுத்துட்டு வரேன். ஐயோ, நான் இப்பதாம்மா வீட்டில் சாப்பிட்டுட்டு வந்தேன். எதுவும் வேண்டாம், கிச்சனுக்கா போறேன், நானும் வரேன் கிச்சனுக்கு அப்படின்னுட்டு சுமித்ரா உடனே ஜலஜாவோட கிச்சனுக்குள்ள போய் பார்த்தாங்க. பார்த்தா அது அது அந்த இடத்துல கரெக்டா இருந்தது. கிச்சனே சுத்தமா இருந்தது. எல்லாத்தையும் நீட்டா அரேஞ்ச் பண்ணி எல்லாத்தையும் ரொம்ப நல்லா வச்சிருந்தா ஜலஜா. அதை பார்த்து சுமித்ரா சந்தோஷப்பட்டாங்க. அப்ப அவங்க ஜலஜா கிட்ட, நல்லா இருக்குமா, நீட்டா அழகா எல்லாத்தையும் வச்சிருக்க, அது அது அந்த இடத்துல இருக்கு, எனக்கு பிடிச்சிருக்குமா உன் கிச்சனு, இவ்வளோ அழகா வச்சிருக்கியே. எனக்கு எதுவா இருந்தாலும் ரொம்ப நீட்டா வச்சுக்கணும், இல்லைன்னா தூக்கமே வராது. அடடா, கிராமத்து பொண்ணாச்சே, வீடை எப்படி வச்சுப்பியோ ஏதோன்னு பயந்துகிட்டே இருந்தேன். ஆனா ரொம்ப நல்லா வச்சிருக்க உன் வீடை. என் பையன் சந்தோஷமா இருப்பான்னு நினைக்கிறேன். இன்னைக்கு ஸ்பெஷலா அவருக்கு பிடிக்கும்னுட்டு கத்திரிக்காய் சாப்ஸ் பண்ணிட்டு இருக்கேன். கொஞ்ச நேரத்துல சமையல் முடிஞ்சிரும், நீங்க சாப்பிட்டுட்டு போங்க. சரிம்மா அப்படின்னு எல்லா சமையலையும் நீட்டா பண்ணிட்டு இருந்தா ஜலஜா. கொஞ்ச நேரம் கழிச்சு வினய் வீட்டுக்கு வந்தாரு. அதுக்கப்புறம் எல்லாரையும் உட்கார வச்சு டைனிங் டேபிள்ல பரிமாறி ரொம்ப நல்லா சமைச்சிருந்தா, ரொம்ப நல்லா வீடையும் மெயின்டைன் பண்ணிட்டும் இருந்தா. இதெல்லாம் பார்த்து சுமித்ராக்கு அவங்க மருமகளை நினைச்சு பெருமையா இருந்தது. எந்த வீடு சுத்தமா இருக்கோ அங்கதான் லக்ஷ்மி கடாட்சம் இருக்கும்னு சொல்லுவாங்க. என் மருமக ஜலஜா வீட சுத்தமா வச்சிருக்கா. சுத்தமா இருக்க வீட்டுல சந்தோஷமும் நிறைஞ்சிருக்கும், லக்ஷ்மி கடாட்சமும் இருக்கும். சந்தோஷமா. சரி, நான் போய் என் சின்ன மருமகளையும் சின்ன பையனையும் போய் பார்த்துட்டு வரேன். நல்லா இருங்க ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லிட்டு சுமித்ரா அங்கிருந்து கிளம்பி அவங்களோட சின்ன மருமக சின்ன பையனோட வீட்டுக்கு போனாங்க. சின்ன மருமக பேரு ரேவதி. ரேவதியோட வீடை பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. ஏன்னா அவ வீடு அப்படி இப்படி இருந்தது, ப்ளஸ் அவ ஃபோன்ல பேசிக்கிட்டே இருந்தா. அவங்க வந்ததே கண்டுக்கல. சுமித்ரா வீட்டுக்கு வந்து ரொம்ப நேரம் ஆகியும் ரேவதி ஃபோன்ல பேசிக்கிட்டே இருந்தா. ஆ வாங்கத்த. ஆமா, என்ன இந்த பக்கம் வந்திருக்கீங்க? ஏதாவது வழி தவறி வந்துட்டீங்களா? ஏன்னா நீங்க எப்பயும் உங்க பெரிய மருமக வீட்டுக்கு தானே போவீங்க. எல்லா வீட்லயும் சின்ன மருமகளை ஒரு மாதிரி தான் நடத்துறீங்க. ஆமா, நான் வந்து எல்லாருக்கும் நல்லதுன்னு நினைச்சு ரெண்டு பேரும் வேற வேற வீட்டுல இருக்க மாதிரி நினைச்சேன். அது ஒரு பெரிய தப்பா? என்ன பேய் மாதிரி எல்லாரும் பாக்குறீங்க. அம்மாடி, அதெல்லாம் முடிஞ்சு போன விஷயம். அத பத்தி இப்ப எதுக்கு பேசணும்? நீங்க எப்படி இருக்கீங்கன்னுட்டு பாத்துட்டு போலான்னு வந்தேன். ஏன், எனக்கு என்ன, எல்லாம் நல்லா தான் இருக்கேன். நான் சிட்டில வளர்ந்த பொண்ணு, எல்லாம் நல்லா வச்சுக்க தெரியும். அவங்க பேசிக்கிட்டு இருக்கும் போது சுமித்ராக்கு ஏதோ கருகிற வாசனை வந்தது. ஐயோ, சமையல் அறையில இருந்து ஏதோ தீயிற வாசனை கருகிற வாசனை வருது பாரு.
அப்பப்பா, இப்பதான் வெண்டைக்காய் வச்சுட்டு வந்தேன், அது கருகி போயிருக்கும் அப்படின்னுட்டு ரேவதி கிச்சனுக்குள்ள போகும்போது சுமித்ராவும் கிச்சனுக்குள்ள போய் பார்த்தாங்க. பார்த்தா அந்த கிச்சன் அறையே ஏதோ குப்பை தொட்டி மாதிரி இருந்தது. அப்படி இப்படின்னு அலங்கோலமா இருந்தது. அதை பார்த்து ரொம்ப டென்ஷன் ஆனாங்க சுமித்ரா. என்னம்மா இது இப்படி இருக்குது சமையல் அறையே? அது அது அப்புறம் அப்படியே போட்ட போயினிக்கு இருக்கு, குப்பை மாதிரி வச்சிருக்கியேம்மா. இப்படி இருந்தா வீடு எப்படி சுபிக்ஷமா இருக்கும்? நல்லா சுத்தமா வச்சுக்க தேவையில்லையா சமையல் அறைய அப்படின்னு சுமித்ரா எவ்வளோ எடுத்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் காதுலே வாங்கிக்கல ரேவதி. அவ பாட்டுக்கு செல்ஃபி எடுத்துக்கிட்டு விளையாடிக்கிட்டு இருந்தா அந்த கிச்சன்ல போனை வச்சுக்கிட்டு. ஆ, ஒரு நிமிஷத்தை ஒரு செல்ஃபி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் பேசலாம் அப்படின்னு ரேவதி அந்த கருகி போன வெண்டைக்காவை விதவிதமா செல்ஃபி வேற வேற ஆங்கிள் எடுத்துக்கிட்டு விளையாடிட்டு இருந்தா. இப்படி சின்ன மருமக இது இருக்கிறத பார்த்து கோவப்பட்டாங்க சுமித்ரா. என்னம்மா இது, நான் ஒண்ணு கேட்டா நீ ஒண்ணு சொல்ற, இப்படி வச்சிருக்க கிச்சனை? இங்க பாருங்க அத்தை, நான் சிட்டில வளர்ந்த பொண்ணு, நான் என் கிச்சனை எப்படி வச்சுக்கிட்டா உங்களுக்கு என்ன வந்தது? இப்படிதான் என்னால பாத்துக்க முடியும். இதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டா இருப்பாங்க. சிச்சி, I can't do this, no no அப்படின்னுட்டு சுமித்ரா நல்லதுக்கு தான் எடுத்து சொன்னாலும் அத ரேவதி கேக்குற மாதிரியே இல்ல. கூட கூட வாயாடி ரொம்ப திமிரா பேசிக்கிட்டு இருந்தா. கோவம் வந்து சுமித்ரா பல ஆறுன்னு ரேவதியா அரைஞ்சிட்டாங்க. அப்ப இன்னும் கோவப்பட்டு, என்னையே அடிச்சிட்டியா, உனக்கு எவ்வளவு தைரியம்? நிப்பாட்றியா? நானும் வந்ததுல இருந்து பாக்குறேன், என் பையனை தப்பா பேசுற, அவனை கவனிக்கிறதும் இல்லைன்னு கேள்விப்பட்டேன். என்கிட்டயும் வாயாடுற, நல்லதுக்கு சொன்னா கூட எதிர்த்து பேசுற. முதல்ல அந்த போனை கொஞ்சம் தள்ளி வைக்கிறியா நீனு அப்படின்னு சுமித்ரா கொஞ்சம் கத்தி பேசவும் ரேவதி பயந்து போயிட்டா. திடீர்னு போனை கீழே போட்டுட்டா ரேவதி. சுமித்ரா அம்மா அப்பாவகிட்ட, ஏமா இப்படியா கிச்சனை வச்சுப்ப? கிச்சனையும் வீடையும் எவ்வளோக்கு எவ்வளோ சுத்தமா வச்சுக்கிறியோ அப்பதான் லக்ஷ்மி தேவி இந்த வீட்டுல குடி புகுருவாங்கன்றத சொல்லுவாங்க. அதுவும் சமையல் அறைன்றது தெய்வம் இருக்கிற இடம் மாதிரி, நமக்கு சாப்பாடு வழங்குற இடம். அந்த இடத்த நீ எவ்வளவு சுத்தமா வச்சுக்கணும், இப்படி நாஸ்தியா அலங்கோலமா வச்சிருக்கியே. சுத்தம்ன்றது ரொம்ப முக்கியம். லக்ஷ்மி தேவி குடி இருக்கிற வீடு சுத்தமா இருக்கும், அப்பதான் தன தானியத்தோட எல்லாரும் இருப்போம். அத முதல்ல புரிஞ்சுக்கோ. விட்டா நீ போன்லயே வாழ்ந்துருவேன்னு நினைக்கிறேன். அந்த போனை கொஞ்சம் எடுத்து போடு. அத்தை நிப்பாட்றியா? வேற வீட்டுக்கு போகணும், தனி குடுத்தனம் போகணும்னுட்டு சொல்லிக்கிட்டே இருந்த. தனி குடுத்தனம் வந்ததுக்கு அப்புறம் இப்படியா வீடை வச்சுப்ப? என் பையனுக்கு அது நேரத்துக்கு நேரத்துக்கு சாப்பாடு செஞ்சு போடுறியா? அதுவும் இல்ல, அவனை சாப்பிடுறதே போடுறதில்ல. பாவம், அவன் அங்க வந்து சாப்பிடுறான். எவ்வளவு பசியோட இருந்தான் தெரியுமா? சமைக்கவும் மாட்டேங்கிற, வேலையும் செய்ய மாட்டேங்கிற. அப்ப ரேவதி அவ தப்பு உணர்ந்து சுமித்ரா கிட்ட மன்னிப்பு கேட்டா. மன்னிச்சிருங்க அத்தை, நான் தப்பு பண்ணிட்டேன். இனிமேல் அவரையும் நல்லா பாத்துக்கிறேன், வீடியோ நல்லா வச்சுக்கிறேன் அப்படின்னுட்டு அவ திருந்தனா. ரேவதி திருந்ததை நினைச்சு சுமித்ராவும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அங்கிருந்து சந்தோஷமா கிளம்பி வீட்டுக்கு போனாங்க. ரெண்டு மருமக பத்தியும் நடந்ததை பத்தியும் அவங்க கணவர் வெங்கட் கிட்ட சொன்னாங்க. அப்புறம் எல்லாம் மாறிடணும்னு நம்பினாங்க.